கிறிஸ்துவுக்குள் மிகவும் அன்பானவர்களே, தினமொரு தூதின் வழியாக உங்களை சந்திக்கிறேன். இந்த நாளிலே சங்கீதங்களின் புஸ்தகம் 18வது சங்கீதம் 19வது வசனம். அவர் விசாலமான இடத்திலே என்னை கொண்டு வந்து என்மேல் பிரியமாயிருந்தபடியால் என்னை தப்புவித்தார் என்று தாவீது தன் வாழ்க்கையில் சொல்லுகிறார். சவுலுக்கு அவன் தப்புவிக்கப்படுகிறான். அது இல்லாமல் பல சத்துருக்களின் எதிர்ப்புகள் அவனுக்கு வருகிறது. இப்படி பல விதங்களிலே ராஜாவிடத்திலிருந்தும் மற்ற சத்துருக்களிடத்திலிருந்தும் பலவிதமான எதிர்ப்புகளை, போராட்டங்களை சந்தித்து ஒவ்வொன்றிலுமே அவன் வெற்றி அடைந்தான், காப்பாற்றப்பட்டான். அதை உணர்ந்துதான் கடவுளுக்கு நன்றி சொல்லும் வண்ணமாக எழுதப்பட்ட ஒரு பாடல் இந்த பாடல். ஆகவே இந்த நாளிலே தன் வாழ்க்கையிலே தனக்கு கிடைத்த நல்ல அனுபவத்தை இப்படி சொல்லுகிறார். இந்த வசனத்தின் மூலமாக அவர் நமக்கு சொல்லுகிறார், கர்த்தர் தாவீது மேலே பிரியமாயிருந்தார் என்று. இன்றைக்கும் அருமையானவர்களே, இதை கேட்டுக்கொண்டிருக்கிற உங்க மேலே கர்த்தர் பிரியமாயிருக்கிறார். ஏனென்றால் இதை கேட்டுக்கொண்டிருக்கிற ஒவ்வொருவருமே பாக்கியவான்கள் தான். ஒவ்வொருவருக்காகவும் இயேசு கிறிஸ்து சிலுவையிலே இரத்தத்தை சிந்திவிட்டார், உயிரையே கொடுத்துட்டார். காரணம், உங்க மேலே என் மேலே இருந்த அன்பு தான் காரணம். அப்போ அந்த அன்பு இதை கேட்டுக்கொண்டிருக்கிற எல்லார் மேலே இருக்கிறது. ஆகவே அந்த அன்பு, அந்த பிரியம் நம்ம மேலே இருக்கிறபடினால் வரும் நாட்களிலே விசாலமான ஒரு இடத்துல தான் கர்த்தரால் நாம் வைக்கப்படுவோம். அது மட்டுமல்ல, நம்முடைய வளர்ச்சியை கண்டு நம்ம மேலே எழும்புகிற பொறாமைகள், எரிச்சல்கள், இவை எல்லாவற்றிற்கும் கர்த்தர் நம்மை தப்புவிக்கவும் வல்லவராக இருக்கிறார். ஆகவே அவர் நம்ம மேலே வைத்த அன்பின் நிமித்தமாக நமக்கு ஒரு உயர்வும், அதே போல சத்துருக்கள் மூலமாக வரக்கூடிய பொறாமைகள், எரிச்சல்கள், இப்படிப்பட்ட ஆபத்துகள், நாச மோசங்களுக்கும் நம்மை கர்த்தர் தப்புவிக்க வல்லவராயிருக்கிறார். ஆகவே இதை கேட்டுக்கொண்டிருக்கிற அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, கர்த்தர் உங்க மேலே பிரியமாய் இருக்கிறார். அதை மட்டும் நீங்கள் மறந்து விடாதீர்கள். மனுஷன் பிரியமாய் இருந்தாலும் இல்லாவிட்டாலும் என்ன, கர்த்தர் உங்க மேலே பிரியமாய் இருந்தபடினால உங்களுக்கு எதிர்கால வாழ்க்கை மிகவும் விசாலமானதாகத்தான் இருக்கும். அதே போல எல்லா விதமான சத்துருக்களின் கண்களுக்கும் விலக்கி உங்களை தப்புவிக்கவர் வல்லவராயிருக்கிறார். அவருடைய அன்பு உங்களை பாதுகாக்கும். கவலையே படாதீர்கள். கர்த்தர் செய்யக்கூடிய காரியத்தை பொறுத்திருந்து பாருங்கள். நீங்கள் உயர்வும் மேன்மையும் அடைவீர்கள். நல்ல பிதாவே, இந்த நல்ல வேலைக்காக நன்றி. எங்க மேலே கர்த்தாவே நீர் பிரியமாய் இருக்கிறதை நாங்கள் அறிகிறோம். ஆகவே உம்முடைய குமாரனாகிய இயேசு கிறிஸ்துவை சிலுவையில எனக்காக எங்களுக்காக இரத்தத்தை சிந்தி உயிரையே கொடுக்க வைத்தீரப்பா. அதன் மூலமாக இயேசு கிறிஸ்துவின் அன்பு எங்க மேலே வெளிப்பட்டது. அது நிமித்தமாக எங்க வாழ்க்கையில உயர்வும் மேன்மையும் கர்த்தருடைய பாதுகாப்பு எங்கள் மேலே இருப்பதற்காக நன்றி. இதை கேட்டுக்கொண்டிருக்கிற எல்லாருடைய வாழ்விலும் சகல விதத்திலும் உயர்த்தப்பட்டு பல நன்மைகளை பெற்று வாழ்ந்து சுகமாக இருப்பார்களாக. சத்துருக்களினுடைய எல்லா தந்திரங்கள் சூழ்ச்சிகளும் நிர்மூலமாகி கர்த்தருடைய பாதுகாப்பு உண்டாவதாக, உயர்வாரா என்று சொல்லி வாழ்த்துகிறேன், ஆசீர்வதிக்கிறேன். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறேன் நல்ல பிதாவே, ஆமென்.